கலாநிதி எப்படிப்பட்டவர் என்று பாருங்கள். Kalanithi allotted twelve equity shares to himself at rupees ten each on fifteen September two thousand twenty three. At this time the value of the shares were two thousand five hundred to three thousand. புரியுதா? பத்து ரூபாய் மதிப்பில் பன்னெண்டு லட்சம் ஷேர்களை கலாநிதி மாறன் தனக்கே அலாட் பண்ணிக்கிறாரு. பத்து ரூபா மதிப்பில் ஒரு அலாட் பண்ற நே- சமயத்தில் அதோட மதிப்பு மூவாயிரம் ரூபாய்.
அப்பவே மூவாயிரம் ரூபா ஒரு ஷேர்.
அப்பவே ஒரு ஷேர். அதுக்கப்புறம் மூணா ஸ்பிளிட் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு ஸ்டாக் ஸ்பிளிட் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். சன் டிவி ஷேர், அதாவது அந்த பத்து ரூபான்றதை அஞ்சு ரூபாயா பிரிச்சு அப்புறம் ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவா பிரிச்சுட்டாங்க. இப்போது கேட்பது, பத்து ரூபாய் வேல்யூல வச்சா அந்த ஷேர் கலாநிதி தனக்கு அலாட் பண்ண ஷேரோட வேல்யூ ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு கோடி. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் மூவாயிரம் ரூபாய் வைத்தால் அந்த கலாநிதி அலாட் பண்ணிக்கிட்ட ஷேரோட வேல்யூ மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் எனக்கு மிகவும் பிடித்தது என்னவென்றால், Dayanidhi Maran seeks S F I O investigation. எஸ்எஃப்ஐஓனா என்ன?
அஹ் சிவில் மற்றும் கிரிமினல் கண்காணிப்பு அமைப்புகள் அமலாக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் அப்படின்னு இருக்காங்க.
எஸ்எஃப்ஐஓனா serious fraud investigation office.
அது ஆக்சுவலாக எங்க sir? Central government sir.
Delhi central government. It functions under finance ministry. எஸ்எஃப்ஐஓனா என்னன்னா, இப்போ நீங்கள் S B account, Leo S B account வச்சிருக்காரு, சரியா? லியோட அக்கௌண்ட்டில் மாசம் மாசம் சம்பளம் போடுறோம். வேறு எதுவும் வருதா பணம் உனக்கு? இல்லை. இப்படி தான் போயிட்டு இருக்கும். அக்கௌண்ட் பார்த்தா ஒரு பேட்டர்ன் தெரியுது. திடீர்னு லியோட அக்கௌண்ட்டில் அடுத்த மாதம் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வந்து விழுது. அதுக்கு அதுக்கு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஒரு நாற்பது லட்ச ரூபா வந்து விழுது. இதை ஆட்டோமேட்டிக்காக வங்கிகள் இந்த எஸ்எஃப்ஐஓக்கு அனுப்பிவிட வேண்டும். கம்ப்யூட்டர் அனுப்பிச்சிடும். நீங்கள் தனியாக எதுவும் வேலை பார்க்க வேண்டியதில்லை. வந்த உடனே எடுத்து பார்ப்பாங்க, இது எங்கேருந்து வந்திருக்கு இந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய் என்று பார்த்ததும், அதோட ட்ரேஸ் என்ன பார்த்ததும், சட்டவிரோத காரியங்கள் மூலமாக இது வந்திருக்கிறதான்னு பார்த்துட்டு வந்துச்சுன்னா பேங்க் கம்ப்யூட்டர் ரெட் ஃபிளாக் பண்ணிடும். ஃபிளாக் பண்ணிடுச்சுன்னா தூக்கி விட்டு அவங்க தேவையான ஆட்களுக்கு அனுப்பிச்சுடுவாங்க. இந்த எஸ்எஃப்ஐஓக்கு வந்து ஒரு சிவில் கோர்ட்டுக்கு உண்டான பவர்ஸ் இருக்கு.